ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம காலிஃப்ளவர் மிளகு வறுவல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு பாத்திரம் எடுத்து அதில் ஒரு சின்ன துண்டு பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரியாணி இலை இதெல்லாம் சேர்த்து நல்லா தண்ணி கொதிக்க விடுங்க. தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறமா உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம கட் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுருந்த காலிஃப்ளவர் இது கூட சேர்த்து ஒரு 80% நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி இல்லாமல் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாய் வச்சு அதில் இதுக்கு எண்ணெய் ஜாஸ்தியாகவும் ஊற்றிடக்கூடாது, ரொம்ப கம்மியாகவும் ஊற்றக்கூடாது. ஒரே ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பிரியாணி இலை, ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 லவங்கம், ஒரு ஸ்டார் அன்னாச்சிப்பூ இதெல்லாம் சேர்த்துக்குங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப நீட்ட நீட்டமாக கட் பண்ணிடாதீங்க, ரொம்ப கொட்டை கொட்டையாகவும் கட் பண்ணிடாதீங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஒரு கண்ணாடி பதம், அதாவது வெங்காயம் போட்டு ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நான் 2 பச்சை மிளகாயை இந்த மாதிரி ரெண்டாக கிள்ளி போட்டிருக்கேன். கூடவே கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சோமில்ல அந்த காலிஃப்ளவரையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். இப்போ மல்லித்தூள் 1 டீஸ்பூன், மிளகு வறுவல்ன்றதுனால 1.5 டீஸ்பூன் மிளகுத்தூள், தக்காளி, உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நம்ம வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் சேர்த்தாக்கா அது ரொம்ப புளிப்பு வந்துடும். இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. கூடவே உப்பு சேர்த்து கொத்தமல்லி பொடி பொடியாக நறுக்கி கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டு எடுத்தால் சுவையான காலிஃப்ளவர் மிளகு வறுவல் தயார். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.